Tamil பேசுகின்ற உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். யாழ்ப்பாணம் விளான்ல வந்து ஒரு பதினைந்து பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து விளான்ல வந்து சரியா எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது, இந்த காணியினுடைய விலை வந்து எவ்வளவு, இந்த காணியை வாங்க வேணும்னு சொன்னா நாங்கள் வந்து யாரை தொடர்பு கொள்ள வேணுமென்ற விவரங்கள் உட்பட எல்லாமே வந்து இந்த காணொலிக்குள்ள இருக்குது. காணொலியை வந்து ஓட விடாம முழுமையா பாருங்க. இப்பதான் என்னுடைய சேனலை நீங்கள் வந்து முதல் முறையா பாக்குறீங்கடா என்னுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையா பாருங்க.
அப்படியே ப்ராப்பர்ட்டி ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஃபேஸ்புக் பேஜையும் வந்து மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய காணிகள் வந்து இந்த பேஜ்லையும் வந்து தொடர்ச்சியாக வந்து போட்டு கொண்டிருக்கிறாங்க.
இப்ப வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ள போகலாம். இப்ப நாங்கள் விளான் சந்தியில தான் நிக்கிறோம். இந்த சந்தியில இருந்து பண்டத்தரிப்பு போகின்ற இந்த பிரதான வீதியினூடாகத்தான் இந்த காணிக்கு நாங்கள் போக போறோம். இதுல பாருங்க, ஒரு வேத சுருவம் ஒன்று இருக்குது. இந்த வேத சுருவத்துக்கு பக்கத்தால போகின்ற இந்த சென்ட் ஆண்டனிஸ் வீதி என்று சொல்லப்படுகின்ற இந்த வீதியினூடாகத்தான் இந்த காணிக்கு நாங்கள் போக போறோம். சரியா இந்த சந்தியில இருந்து இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் பாதையினுடைய அமைப்புகளை ஒரு கொஞ்ச தூரம் பார்த்து கொண்டு வாங்க. இந்த காணிக்கு போகின்ற இந்த பிரதான பாதையினுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தார் வீதியா தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கல தெரியும். இந்த காணிக்கு போகும் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தார் வீதி தான். இந்த தார் வீதிக்கு அருகாமையில தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் பார்க்க வந்த அந்த காணி. இதுல வந்து மொத்தம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பதினைந்து பரப்புகள் வந்து இருக்குது. இந்த பதினைந்து பரப்புலையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றரை பரப்புகளாக, இரண்டு பரப்புகளாக, மூன்று பரப்புகளாக வந்து காணிகள் வந்து பிரிக்கப்பட்ட நிலையில வந்து விற்பனைக்காக இருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த காணிகளுக்கான பொதுவான பாதைகளும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் மிகவும் அழகான செம்மண் தரை வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்ல, நன்னீர் கிணறுகள் அமைப்பதற்கான வளங்களும் வந்து இங்கு வந்து காணப்படுகிறது. இந்த காணியை சுற்றி நிறைய குடிமனைகள் இருக்கிறதால உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அழகிய கனவு இல்லத்தை அமைப்பதற்கு இது ஒரு உகந்த காணியா கண்டிப்பா இருக்கும்.
இந்த காணியிலிருந்து விளான் சந்தி வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்ல, வைத்தியசாலை, பேருந்து நிலையம், ஆலயங்கள், பாடசாலைகள், பொதுச்சந்தை, எரிபொருள் நிரப்பு நிலையம் என்று சொல்லி இப்படி எல்லா வசதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணியில இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரங்களுக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணம் வலிகாமம் பிரதேசத்தில் அமைந்துள்ள அழகிய இந்த விளான் கிராமமானது விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கிராமமாகும். திராட்சை தோட்டங்கள், வாழை தோட்டங்கள், பப்பாசி தோட்டங்கள் என அதிக அளவுல வந்து இங்க பயிரிடப்படுகிறது. யாழ்ப்பாணத்துல இருக்கிற விவசாய கிராமங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விளான் கிராமம் வந்து விவசாயத்துல பெயர் போன ஒரு கிராமமாக காணப்படுகிறது. இப்படியான இந்த அழகிய ஒரு கிராமத்துல தான் இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. கண்டிப்பா தவற விடாதீங்க. நேரடியாக சென்று இந்த காணியை வந்து பார்வையிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு இருக்கிற துண்டுகள் வந்து ஒரு பரப்பு வந்து பதிமூன்று லட்சம் சொல்றார் உரிமையாளர். அதே நேரத்துல பின்னுக்கு இருக்கிற நடுவுல இருக்கிற துண்டுகள் வந்து ஒரு பரப்பு வந்து பதினோரு லட்சம் சொல்றார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இது வந்து பேசி தீர்மானிச்சு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னா நான் இதுல உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தாரேன். நீங்கள் வந்து அவரோடையே தொடர்பு கொண்டு இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதுபோல உங்கள்கிட்டையும் காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள வேணும்னு சொன்னா இதுல விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கங்களையும் தாரன். எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். முக்கியமா மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொளிகள் வந்து நான் தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருக்கிறேன். உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே கண்டிப்பா உங்களுக்கு அது பிரியோசனமா இருக்கும். ஆகவே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.